Hi friends, Jananayagan shooting முடிச்சுட்டு thalapathy காரில் போகும்போது ஃபேன்ஸ் அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து thalapathyயை டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. கூடவே புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இருக்காரு. அண்ட் கிட்டத்தட்ட மெர்சல் வெற்றிமாறன் லுக் மாதிரியான ஒரு லுக்ல தான் இருக்காரு. ஸோ அந்த ஒரு லுக்கையே திரும்ப ரீடைன் பண்ணா நல்லா தான் இருக்கும். அண்ட் கூட பாடி கார்ட்ஸ் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இவங்க தான் அந்த ஒய் லெவல் செக்யூரிட்டி போல. ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறதே தெரியாம விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் மந்தோட thalapathy போர்ஷன்லாம் கம்ப்ளீட்டா வேற முடியுதுன்னு சொல்றாங்க. ஸோ ஷூட்டிங் முடியிறப்ப பொதுவாக ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும். பட் jananayagan நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு போஸ்ட்பாண்ட் ஆகிறது உண்மைனா ஃபர்ஸ்ட் சிங்கிள் எதிர்பார்க்க முடியாது. அபிஷியல் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வேணா எதிர்பார்க்கலாம். ஏன்னா படம் ரிலீஸ்க்கு 9 மாசம் இருக்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. மேபி jananayagan படம் ஓரளவுக்கு பொலிட்டிக்கல் படம்ன்றதால ஓப்பனிங் சாங் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கரெக்டா இருக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் ஆகலாம். ஏன்னா நார்மலா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த படங்களோட பாடல்களே பாலிடிக்ஸுக்குமே பயங்கர மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கும். தலைவா படத்துலேருந்து தலைவா சாங்கா இருக்கட்டும், சுறா படத்துலேருந்து வெற்றி கொடி ஏத்து பாட்டா இருக்கட்டும், எல்லா பாடல்களோட லிரிக்ஸுமே thalapathyயோட அரசியல் கட்சிக்கும் பொருத்தமா இருக்கும். ஸோ அப்போ jananayagan பாடல்கள் பத்தி சொல்லவே தேவையில்ல. டெஃபினட்டா மினிமம் ஒரு சாங்காவது கம்ப்ளீட்டா பாலிடிக்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சாங்கா இருக்கும். அதுவும் அது ஓப்பனிங் சாங்கா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படியும் லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள் கிட்ட thalapathy அந்த சாங்கை கொடுத்திருப்பாரு. பட் அனிருத்ன்றதால வெறும்னே அது ஒரு பொலிட்டிக்கல் பாடலா மட்டும் இல்லாம படத்துலயும் thalapathyயை மாசா எலிவேட் பண்ற மாதிரியான சாங்காவும் இருக்கும். சர்க்கார்ல AR Rahman அவர்கள் ஒரு விரல் புரட்சி கொடுத்த மாதிரி அனிருத் அவர்கள் jananayaganல ஒரு தரமான சாங் கொடுக்கணும். இந்தியன் 2ல இருந்த பாரா சாங் மாதிரி ஒன்று அமைஞ்சாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.